வணக்கம் நேயர்களே. சந்திர கிரகணம். சந்திர கிரகணம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோ முதல்ல. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை இரவு அது வந்து நிகழப்போகுது. குறிப்பாக 11:01 இருந்து இரவு 11 PMல இருந்து 12:33 PM வரைக்கும் இது வந்து சரியா இருக்கு. இதுல ஒரு மணி நேரம் 20 நிமிடம், ஒரு 80 நிமிடம் 82 நிமிடம் ஏறக்குறைய துல்லிதமாக இந்த கிரகண நேரம் நிகழப்போகுது. ஒரு சில தகவல்கள் என்ன சொல்லும், 10:56 இருந்து இரவு 1:30 வரை அப்படிங்கிற தகவலை கொடுக்கும். நம்ம தெரிஞ்சுக்குவோம் சந்திர கிரகணம் அப்படின்னா என்ன, இந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு நிகழப்போகிற இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்றாங்களே, அப்படி என்னன்னு பார்ப்போம். சந்திர கிரகணம் சூரியன், பூமி, சந்திரன் இந்த மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் சந்திக்கிற ஒரு நிகழ்வை தான் ஆஸ்ட்ரானமி அல்லது astrology அப்படிங்கிறதுல நாம கிரகண நேரம் அப்படிங்கிறோம். ஒரே நேர்கோடு. நான் இந்த செப்டம்பர்ல என்ன நேரம்னு சொல்லிட்டேன். இதுல என்ன, இந்த சந்திர கிரகணத்துல என்ன நிகழப்போகுது, நாம என்ன செய்யலாம், இதை நாம எப்படி பயன்படுத்திக்கலாம், நேயர்கள் எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத இப்ப நம்ம அந்த ரீல்ஸ்ல பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி ஒரு சின்ன விளக்கம் தெரிஞ்சுக்கோங்க. ராகு கேது அப்படின்னு வந்து ஜோதிடத்துல சொல்றாங்க இல்லையா, இந்த ராகு கேது அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு நாம போனோம் அப்படின்னம்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சுலபமா இருக்கும் புரிஞ்சுக்கிறது. அதாவது சூரியனிடம் இருந்துதான் நாம வந்து எல்லா கிரகங்களும் ஒளியை வாங்குது. அதுலயும் குறிப்பாக இந்த பூமிக்கு நிலவு தான் ஒரு ஸ்டேட்லைட் மாதிரி இருந்து அதிகப்படியான வந்து ஒளியை உள்வாங்கி நமக்கு கொடுக்குது, பூமிக்கு கொடுக்குது. ஓகேவா? இது அறிவியல் பூர்வமான விஷயம். அதனாலதான் நம்ம ஜோதிடத்துல நாம சந்திரனை மனோகாரகன் அப்படின்னு சொல்றோம், உடல்காரகன் மனோகாரகன்றோம். அப்போ இந்த கிரகண நேரத்துல பொதுவா சூரியனுடைய முழு சக்தியையும் வாங்கி சந்திரன் வந்து வெளிப்படுத்துது இல்லையா, சந்திரன் வெளிப்படுத்துது இல்லையா, இந்த சந்திரன் வெளிப்படுத்துற இந்த உச்சபட்ச வந்து இரு துருவங்கள் தான் ராகு கேது. உச்சபட்ச இரு துருவங்களுடைய சக்தி தான் ராகு கேது. அதனாலதான் நம்ம ஜோதிடத்துல ராகு கேதுவை வந்து நம்ம 180 டிகிரி, அதாவது இது 1ஆம் இடத்துல இருந்தா இது 7ஆம் இடத்துல இருக்கும், இது 2ஆம் இடத்துல இருந்தா இது 8ஆம் இடத்துல இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து குறிச்சிருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். சரி, என்ன இதனால என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ராகு அப்படிங்கிறது மனதனுடைய முழு சக்தியும் வந்து வெளி உலகத்தை நோக்கி இருக்கும். ஆசை, அளவு கடந்த ஆசை, வெறி, ஆளணுங்கிற வெறி. உதாரணத்துக்கு நம்ம ராகுக்கு யாரோடலாம் ஒப்பிடலாம். ஒரு ராகுவுடைய பவர், ஒரு சந்திரனுடைய அந்த ராகு அப்படிங்கிற ஒரு துருவத்துடைய பவர் ஒரு மனிதனுக்கு இருந்துச்சுன்னா அவன் எப்படி இருப்பான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஹிட்லர் மாதிரியும் சர்வாதிகார இந்த உலகத்தையே ஆளணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஹிட்லர் மாதிரியும், ஒரு முசோலினி மாதிரியும், ஒரு செங்கிஸ்கான் மாதிரியும், ஒரு அலெக்சாண்டர் மாதிரியும், ஒரு நெப்போலியன் மாதிரியும் அவனுடைய தாகம் அடங்காது, அவனுடைய வெறி அடங்காது. எல்லாத்தையும் வந்து எல்லாத்தையும் ஆளணும், அடக்கி ஆளணும் அப்படிங்கிற அந்த நான்கு அகங்காரம் மனதினுடைய உச்சபட்ச துருவமான அந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தன்மை வரும். மாறா அப்படியே கேது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா முழுக்க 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 180 டிகிரி உள்கோணமா வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது இதுக்கு எப்படி உதாரணம் கொடுக்கலாம், நேயர்கள் உங்க மனசுல உதிச்சிருக்கும் இந்நேரம். ஆமா, இயேசு, புத்தர், முகமது நபி, காஞ்சி பெரியவா, சாய்பாபா, ராகவேந்திரர், இந்த மாதிரி மகான்கள். ஏன்னா அவங்க முழுக்க முழுக்க வந்து தன்னையவே பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, தன்னையவே சிந்திச்சு தன்னையவே உள்நோக்கி திருப்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலதான் நாம வந்து கேதுவை வந்து ஆன்மீக கிரகம், ஜோதிட கிரகம், துறவிகளுக்கே உண்டான கிரகம் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு உண்டான காரணம். இப்போ இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிற இந்த இருவேறு துருவங்களுடைய சக்தியை தான் நாம ராகு கேது அப்படிங்கிற அடிப்படையில நாம கொடுக்குறோம். நம்ம இப்போ இதுக்கு விளக்கம் பார்ப்போம். வருஷத்துல ஒரு தடவை மகா சிவராத்திரி அப்படிங்கிற ஒரு சிவராத்திரி வரும். அதுல வந்து பாத்தீங்கன்னா இயல்பாவே நம்மளுடைய மூலாதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூலாதாரத்திலிருந்து நம்மளுடைய தேஜஸ் அப்படிங்கிற அந்த சக்தியானது, ஒளியானது, ஒளி சக்தியானது, அந்த வேதாத்திரி மகரிஷி கோயிலுக்கு போனவங்களுக்கு, அந்த யோகா பண்ணவங்களுக்கு, அடிப்படை யோகா பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், அல்லது ஆன்மீகத்துல கொஞ்சம் அடிப்படையா இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அது இயல்பாவே முதுகெலும்பை நோக்கி மேல வந்து உச்சந்தலைக்கு வரும். அதனாலதான் அந்த சமயத்துல வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா மொட்டை அடிச்சுக்கிறாங்க. மொட்டை அடிச்சுட்டு இயல்பாவே அந்த சக்தியை வந்து தன்னை மேல மூளைக்கு வந்து வர வைக்கணும். அது ஒரு ஆன்மீக பரிணாமம், அது ஒரு ஆன்மீக முன்னேற்றத்தினுடைய அடையாளமா அதைத்தான் நம்ம மகரா சிவராத்திரியில கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் நம்ம. அப்போ சூரியன் இங்க என்னவா, நம்ம வலது பூர்வமாகவும் உடலில் வெப்பமாகவும் நாம சித்தரிக்கப்படுகிறது, அதுதான் உண்மை. சந்திரன் இங்க இடது புருவமாகவும், அதை ஐ மீன் இடது கலையாகவும், குளிர்ச்சியான, அதாவது தட்பமாகவும், இங்க வெப்பம் இங்க தட்பமாகவும், இரண்டு நாடிகளும் பிரதான நாடிகளா வந்து பின்னி பிணைஞ்சு வந்து ரெண்டு புருவங்கள்ல இருந்து ரெண்டு பெருவரில் வந்து முடியுது. நடுவுல வந்து சுழுமுனை அப்படிங்கிற ஒரு நாடி இருக்கு. இது வந்து மேதை நாடி, சமநாடின்னு சொல்லக்கூடியது. இது யோகிகள் யோகத்தின் மூலியமா வந்து திறப்பாங்க. இந்த சமயத்துல என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கிரகண சமயத்துல என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயல்பாவே சராசரி மனிதனுக்கும் இந்த வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அதிர்வலையாகப்பட்டது, நீரினுடைய குளிர்ச்சியினுடைய அதிர்வலையும் வெப்பத்தினுடைய சூட்டினுடைய அந்த அதிர்வலையும் ரெண்டும் ஒருமித்து ஒரு சமநிலையை எய்தக்கூடிய நேரம். இது ஒரு அளப்பரிய நேரம். இது வந்து ஒரு ஆன்மீக முன்னேற்றத்திற்கு கிடைக்கக்கூடிய ஒரு அளப்பரிய நேரம். அதனாலதான் இந்த நேரத்துல நாம கோயில்கள் நடைய வந்து சாத்தி வைக்கிறோம். நாம அந்த நேரத்துல அதிகப்படியான உச்சபட்ச சக்தி வெளியாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம வந்து அதை மூடி வைக்கிறோம், பாதுகாப்புக்காக மூடி வைக்கிறோம்.
ஸோ இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மந்திரம் ஜபிக்கலாம். இந்த அதிர்வலைகள் இயல்பாவே ஒடுங்கிறனால நாம மந்திரம் ஜபிக்கும் போது என்னென்ன மந்திரம் ஜபிக்கலாம்? ஓம்ங்கிற மந்திரம் எல்லாருமே ஜபிக்கலாம். ஆண் பெண் இருபாலருமே ஓம்ங்கிற மந்திரத்தை ஜபிக்கலாம். இதனால மன ஒருமைப்பாடு கூடும். இந்த மந்திரத்தை 108 முறை நீங்க உச்சரிச்சாவே கிட்டத்தட்ட 1,00,000 முறை உச்சரிச்சதற்கு சமமான ஆற்றலை இந்த கிரகண நேரத்தில் நீங்கள் பெற முடியும். ஏனென்றா அதிர்வலைகளுடைய ஒடுக்கம் இங்கே இந்த கிரகண நேரத்தில் நிகழ்கிறது. அல்லது காயத்ரி மந்திரம் ஜபிக்கலாம், அல்லது நமசிவாய மந்திரம் ஜபிக்கலாம், அல்லது அயும் கிளியும் சவும் ஹ்ரீயும் ஸ்ரீயும் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஜபிக்கலாம், அல்லது கந்தர் சஷ்டி கவசத்துல சொல்லியிருக்கிற மந்திரங்களை ஜபிக்கலாம், அல்லது ஜோதிடம் கொஞ்சம் அடிப்படை அறிவு உள்ளவங்க தன்னுடைய லக்னாதிபதி ராசி அதிபதி நீசமாயிருந்தா, அவங்களுடைய ஜாதகத்துல நீசமாயிருந்தா அந்த மந்திரங்களை கூகுள்ல இருந்து எடுத்து பீஜ மந்திரங்களை வந்து ஜபிக்கலாம். இந்த மாதிரி நீங்க வந்து ஜெபிக்கும் போது உங்களுடைய இந்த உங்களுக்குள்ள இருக்கிற இந்த ஆற்றல்கள், கிரக ஆற்றல்கள் வந்து உங்களை வந்து வலுப்படுத்தும் அப்படிங்கிறதான் இதில் உள்ள உண்மையான உண்மை. கர்ப்பிணிகள் இந்த நேரத்துல வந்து உணவு எடுத்துக்க கூடாது. பொதுவாகவே இந்த நேரத்துல உணவு எடுத்துக்க கூடாதுங்கிறது ரொம்ப நல்லது. இளநீர் எடுத்துக்கலாம், குறைவா எடுத்துக்கலாம். வயிற்றை காலியா வச்சிருக்கிறது நல்லது. அதிகப்படியான உணவு எடுத்துக்க வேண்டாம். தர்பை புல்லை வந்து வீட்டு முன்னாடி கட்டி வைக்கிறதோ அல்லது நாம வந்து தலையணைக்கு அடியில பக்கத்துல வச்சுக்கிறதோ உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். இந்த கிரகண நேரத்தை சரியாக நாம முன்னேற்றத்திற்கு பயன்படுத்திக்குவோம். நன்றி நேயர்களே.